வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் முருகப்பெருமாள். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன். நம் தமிழர்களால் உருவாக்கப்பட்டது தான் ஜோதிடம். அப்போ தமிழுக்கும் ஜோதிடத்துக்கும் ஒரு பரஸ்பர உடன்பாடு உண்டு. தமிழுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அதாவது நம் தமிழர்களால் உருவாக்கப்பட்டது. அதாவது சூரியனை மையப்படுத்தி தான் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மாதத்தையும் பன்னெண்டு மாதத்தையும் கணக்கு பண்ணி முந்நூற்றி அறுபத்தி நாலு ஒரு வருஷம், முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள் ஒரு வருஷம்னு போட்டிருக்காங்க வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சூரியனின் நகர். அப்போ ஒவ்வொரு நாளையும் கணக்கு பண்ணியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி தமிழுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன கணக்கு? தமிழர்களால் உருவாக்கப்பட்டது தான் தமிழும், தமிழர்களால் உருவாக்கப்பட்டது தான் ஜோதிடமும். அப்போ தமிழர்கள் முதல்ல உருவாக்குனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழின் உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு. தமிழின் உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு, ஆனா முதல் அக்கனா வரைக்கும் பன்னிரெண்டு. அதே மாதிரி மேஷம் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் பன்னெண்டு கட்டம். அதே மாதிரி ஒரு மனிதனுடைய எந்த ராசி, எந்த குழந்தை பிறந்தாலும், அது ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ எந்த குழந்தையாக இருந்தாலும் இந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே தான் பிறக்கணும். இருபத்தேழு நட்சத்திரத்தில் தான் பிறக்கணும். இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் அதிபதி வந்தீங்கன்னா இந்த பன்னெண்டு கட்டம். அப்போ உயிர் உடல், உடலுங்கிறது என்னதுன்னா ராசி. இந்த ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் இருபத்தேழு நட்சத்திரத்தில் இருபத்தேழு இன்ட்டு இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு நூற்றி எட்டு பாதம். ஒரு பன்னெண்டு கட்டத்துக்குள்ளேயும் நூற்றி எட்டு பாதம் இருக்கும். அதனால தான் நூற்றி எட்டு நாள் எதை செஞ்சாலும் சிறப்புன்னு சொல்லுவாங்க. இந்த நூற்றி எட்டு பாதத்துலேயும் சந்திரன் நின்ற பாதம், அதாவது நின்ற சாரத்தை தான் உங்களுக்கு உங்களுக்கு கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நின்ற சாரம் தான் கோச்சாரம், நின்ற சாரம். அப்புறம் சந்திரனை வச்சு தான் உங்களுக்கு இன்னைக்கு என்ன நடக்கும் நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் லக்னம் இந்த உயிர் எதுக்காக பிறந்திருக்கு, எப்படியெல்லாம் வாழுங்கிறத சொல்கிறது இந்த பன்னெண்டு கட்டம். அப்போ உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு. அப்போ பன்னெண்டு கட்டத்துக்கு இருபத்தேழு இன்ட்டு நாலுங்கிறது இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் நூற்றி எட்டு பாதம். தமிழின் மொத்த எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்துக்கள். இரநூத்தி நாற்பத்தி ஏழு மொத்தம் தமிழின் மொத்த எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இந்த நூற்றி எட்டு பாதத்தை இதில் சேர்த்துக்குங்க. நூற்றி எட்டு, எட்டு ஏழும் பதினஞ்சு, மீதி ஒன்று அஞ்சு மூணு, முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இந்த பன்னெண்டு கட்டத்துக்கும் மேலே பிரபஞ்சத்தில் நம்ம எடுத்துக்கிட்டது ஒன்பது கோள்கள். அப்போ மொத்த தமிழின் மொத்த எழுத்துக்கள் இருபத்தேழு நட்சத்திரம், பன்னெண்டுங்கிறது ராசி, பன்னெண்டுங்கிறது உயிர், உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டுங்கிற இந்த பன்னெண்டு கட்டத்துக்கும் சேர்த்து மொத்தம் முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஒம்பது ஒம்பது அஞ்சு பதினாலு, மீதி ஒன்று ஆறு, முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள். அதாவது ஒரு வருஷத்துக்கும் தமிழுக்கும் ஒரு கணக்கு இருக்கும். தமிழனால் உருவாக்கப்பட்ட தமிழ் மொழிக்கும் ஜோதிடத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கும். அதே மாதிரி முருகனுக்கும் தமிழுக்கும் ஒரு கணக்கு இருக்கும். அதே மாதிரி தான் முருகன்னா தமிழ், தமிழ் தான் தமிழர்களால் உருவாக்கப்பட்டதான் ஜோதிடம். ஜோதிடம்ங்கிறது ஒரு மெய்யியல் ஆராய்ச்சி. அதாவது உயிர் ப்ளஸ் உடல் அவர்களினுடைய வாழ்வாதாரத்தை உங்களுக்கு நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அஸ்திரம் தான் ஜோதிடம்ங்கிற சாஸ்திரம். அதுதான் அஸ்திரம் உங்களுக்கு. அப்போ பன்னெண்டு இரநூத்தி நாற்பத்தேழுங்கிறது தமிழின் மொத்த எழுத்துக்கள். அப்போ ஒரு மனிதனுடைய சராசரி ஆயுள் காலமே இரநூத்தி நாற்பத்தேழு. இன்னைக்கு இருக்கிற உணவு பழக்க வழக்கங்களில் நாற்பத்தேழு வருஷம்தான் நம்ம வாழ்கிறோம்.
நான் இன்னைக்கு இருக்கிற இருக்கிற உணவு பழக்க வழக்கங்கள்ல நம் முன்னோர்கள்லாம் பல நூறு வருஷங்கள், சித்தர்கள்லாம் பல ஆயிரம் வருஷங்கள் வாழ்ந்திருக்காங்கங்கிறாங்க. அப்போ இந்த ஜோதிடத்தின் வாயிலாக உங்களுக்கு வந்து இந்த மேனியை வந்து அழியாத அளவுக்கு பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு இரநூத்தி நாற்பத்தி ஏழுங்கிறது சராசரி ஆயுள். அதுவும் தமிழின் மொத்த எழுத்துக்கள். அப்போ ஒரு உயிரின் மொத்த நாள் வாழ்நாளுங்கிறது இரநூத்தி நாற்பத்தேழு, ஒரு வருஷத்தின் நாட்கள்ங்கிறது முந்நூற்றி அறுபத்தி நாலு. இப்போ தமிழுக்கும் ஜோதிடத்துக்குமே ஒரு கணக்கு உண்டு, ஒரு அமைப்பு உண்டு, ஒரு ஒற்றுமை உண்டு. அதே மாதிரி தாம் ஜோதி தமிழுக்கும் முருகனுக்கும் ஒரு கணக்கு உண்டு. அதை உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். வாழ்த்துக்கள்.